வணக்கம். நமோ திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். இந்த பதிவை நான் வெளியிட வேண்டும் என்று மிகவும் ஆவலாக உள்ளேன். ஏனென்றால் இருபத்தி எட்டாம் தேதி இந்த மாதம் நான் வந்து மாலை மலரில் வந்து, அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் நூறு வருடங்களுக்கு முன்னால் செயல்பட்டு கொண்டிருந்த, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த கால்நடை பாதுகாப்பு கழகம் அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு அமைப்பு கால்நடைகளுக்காக தொடங்கப்பட்டிருக்கிறது. அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ் கால காலத்துல இந்த கால்நடைகளுக்காக தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் இது. இப்பொழுது நூறு வருடம் கழித்து இந்த இப்பொழுது அது வந்து மிக கம்பீரமாக நம்மளுடைய முதலமைச்சருடைய ஆட்சியில, திமுக ஆட்சியில மிக சிறப்பாக இந்த கால்நடை மருத்துவ கழகம் இன்று செயல்பட்டு கொண்டு வருகிறது. இது வந்து மிக்க சந்தோஷம். ரொம்ப வந்து வந்து எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இந்த அனிமல் லவர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நாங்கள் எல்லாமே. ஏன்னா ஒரு ஒரு முறையும் ஒரு நாளைக்கு பத்து போன் கால், இங்க நாய் அடிபட்டிருக்கு, மண்டை உடைஞ்சிருக்கு, இந்த மாதிரின்னு சொல்றாங்க. பல இடத்துல போன் பண்றோம், பல இடத்துல. அதாவது ப்ளூ கிராஸ் வந்து போனை அட்டன் பண்றதே இல்லை, இதுதான் உண்மை. பல இடத்துல ஃபோன் பண்றோம், பல இடத்துல நாங்கள் வந்து அதுக்கு உண்டான பல இடத்துல தொடர்பு கொண்டு பேசுறோம். இந்த நாய் இந்த இடத்துல இருக்கு. போன வாரம் கூட ஒரு நாய் வந்து ஷெனாய் நகர்ல பாரதிபுரத்துல மூணாவது ரெண்டாவது தெருவுல தலை மண்டை உடைஞ்சிருக்கு. அது எந்த டாக்டர் கிட்ட கூட்டு போய் நாங்க எந்த ஏத்துறது கூட தெரியல எங்களுக்கு. பல இயக்கத்துக்கு நாங்க வந்து நாங்க தொடர்பு கொண்டோம், எங்களால பண்ண முடியல. இன்னி வரலுமே அந்த நாயை வந்து நாங்க வந்து கொண்டு போய் டாக்டர் கிட்ட விட முடியல. அதே போல ஒரு நாய் வந்து கார் ஏத்தும் போது ஒரு குட்டி நாய் அது அடிபட்டது. அதுக்கெல்லாம் நாங்களே கொண்டு போய் வேப்பரியில போய் அதை ஊசி போட்டு கொண்டு அது நாளைக்கு அது காலையில வந்து அதுக்கு வந்து மருத்துவமனையில வேப்பரியில ஆப்ரேஷனுக்கு சொல்லியிருக்கோம். அதனுடைய சைட்ல இருக்கிற அந்த இதெல்லாம் வெளியே கொஞ்சம் வந்திருக்கு வயிற்றுல இருந்து. ஆனா இப்ப பரவாயில்ல, நாளைக்கு அதை ஆப்ரேஷன் பண்ணி உள்ள தள்ளிட்டா அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா ஆயிடும். அந்த குட்டி நாய் நல்லபடியா இருக்கு, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா பல வந்து நாய்கள் தெருவுல அடிபட்டு கால் உடைஞ்சு போய் எங்க கொண்டு போய் யாருக்கு போன் பண்றதுன்னு தெரியாம நாங்க வந்து தவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வேப்பரில் இப்ப சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கால்நடை பாதுகாப்பு கழகம் என்று ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நூறு வருடத்துக்கு பிறகு இது களை கட்டி இருக்கிறது. இந்த கால்நடைக்கெல்லாமே இவங்க எல்லாருக்கும் எங்களுக்கு ஒரு போன் நம்பர் கொடுத்துருங்க, எல்லாத்துக்குமே ஒரு போன் நம்பர். இப்போ வந்து தலைவராக வந்து தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் இவங்க எல்லாருமே பொருளாளர்கள் எல்லாருமே தேர்ந்தெடுத்திருக்காங்க. மிக்க சந்தோஷம். நாங்க எல்லாருமே தொடர்பு கொள்வதற்கு, அதாவது ஆம்புலன்ஸ் வசதி, இந்த இந்த நாய்கள், பூனைகள், மற்ற வந்து மாடுகள் அடிபடும் போது இதுங்களுக்கு இதுங்களெல்லாம் ஏத்துறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வசதி வந்து இல்லாம நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நம்பர், அந்த நம்பர் வந்து உடனே பிக்கப் பண்ற மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வசதி வந்து எங்களுக்கு வந்து அந்த நம்பரை வந்து கரெக்டான நம்பர் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மிக்க சந்தோஷமா இருக்கும். அதனால வந்து தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில இந்த ஆட்சியில இந்த மாதிரி கால்நடைகளுக்கு வந்து ஆஹ் வந்து அதுங்களுக்கு சேவை செய்வதற்காக ஒரு அருமையான கழகம், பாதுகாப்பு கழகத்தை வந்து தொடங்கி இருப்பது மிக்க பெருமை. அனிமல் லவர்ஸ் மட்டும் எங்க யார் யார் நேசிக்கிறார்களோ நிறைய பேர் நிறைய பேர் சாயந்தரத்துல வந்து சாப்பாடு, நாங்களும் ஒரு நூத்தி ஐம்பது நாய்களுக்கு வந்து சென்னை நகர பல எதிர்ப்புகளுக்கு நடுவில் சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம். அதாவது கெடுதல் என்பது இந்த மிருக ஜீவன்களை பத்தி நாங்க பேச வரல. அந்த கெடுதல் என்பது நாம அதுங்களை ஹார்ம் பண்ணாதான் அதுங்களுக்கு கெடுதல் பண்ணுமே தவிர, எனக்கு தெரிஞ்சு அது வந்து எப்ப பார்த்தாலும் பேப்பர்ல வந்து நாய் கடிக்குது, நாய் வந்து இப்படி குழந்தை கடிச்சு, ஆனாலும் இந்த மாதிரியான வளர்ப்பு நாய்கள் வீட்டுல வந்து அதுங்களை ஒழுங்கா வந்து கூட்டிட்டு போறதுனால நம்ம தெருவில் இருக்கிற நாய்கள்லாம் பாதிக்கப்படுதுன்னு போன முறை கூட நான் பேசினேன். அதனால இந்த நாய்களெல்லாம் அடிப்படும் போது நாய்கள், மாடுகள், பூனைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போன் பண்ணா அந்த ஆம்புலன்ஸ் வரணும். அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வசதி பண்ணி கொடுங்கள் என்பது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். தலைவர்கள், துணைத் தலைவர் அனைத்தையும் கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். திமுக ஆட்சியில வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல திட்டத்தை வந்து இந்த கழகம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது இவங்களுக்குன்னு ஒரு கால்நடை வந்து இடம் இல்லாம இருந்தது. அதாவது அவங்கள வந்து பாதுகாப்பதற்கு வேப்பரை வந்து மிக சிறப்பாக வந்து பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். அதுல யாரும் குறை சொல்ல முடியாது. எல்லாருமே வேப்பரி தான் எல்லாரும் கொண்டு போறோம். நாங்களும் காலையில வந்து அதுக்கு ஸ்டெர்லைஸ் பண்றதோ அதுங்களை அடிப்படுறதோ எல்லாமே வேப்பரி கொண்டு போறோம். மிக சிறப்பாக மருத்துவர்கள் பா பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சில வந்து சில நேரத்துல வந்து ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல் ஆகாம அதுங்க கஷ்டப்படுறதை பார்க்கும்போது வேதனையா இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்குமே இந்த பாதுகாப்பு கழகம் இந்த இவர்களுக்கு சரியான முறையில் ஆப்ரேஷன் பண்றாங்களா, இவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து போன் பண்ணா அந்த போன் அட்டன் பண்ணி ஒரு ஆம்புலன்ஸ் வருதா, இது எல்லாத்தையும் தலைவர்கள், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் எல்லாம் பார்த்தா மிக நன்றாக இருக்கும். அதனால வந்து பெரிய வெற்றி இது எங்களுக்கு. அனிமல் லவர்ஸ்க்கெல்லாம் ஒரு பெரிய வெற்றி. இந்த பாதுகாப்பு கழகம் வந்து எங்களுக்கு நாங்க போன் பண்ணா உடனே வந்து இவங்களுக்கு உதவி செய்யும்படி, இவர்களை வந்து இவர்களுக்கு வந்து மருத்துவ வசதி கொடுக்கும்படி எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு ஒரு நல்ல போன் நம்பர், ஒரு ரெண்டு மூணு போன் நம்பர் கொடுத்து அந்த ஆம்புலன்ஸ் வந்து நாங்கள் வர வைப்பதற்கு எங்களுக்கு மிக சுலபமாக இருக்கும். மிகவும் வந்து எங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் ரொம்ப ஈஸியா இருக்கும். இதுதான் வந்து எங்களுடைய அன்பான வேண்டுகோள். அதனால வந்து அரசும் வந்து இதுக்கு உண்டான வந்து செயல்பாட்டில் இருந்து இருக்கிறாங்களான்று நம்ம மினிஸ்டர்ஸ் கூட இருக்காங்க, கால்நடை துறை மினிஸ்டர் அவர்களும் வந்து இதை வந்து கண்காணித்து இவரெல்லாம் பாது இந்த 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 கால்நடைகளை இனி இனியாது பத்திரமாக அவர்களை மருத்துவ சிகிச்சை கொடுத்து பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.